Hello friends, welcome to Sams Tips. இன்றைக்கி உக்கடம் மார்க்கெட்டில் தாங்க மீனும் வாங்கிட்டு அப்புறம் ரேட்டும் கேட்டுட்டு போகலான்னு வந்திருக்கிறோம். ஸோ நம்ம எப்போவுமே வந்து கரும்பு கடை புல்லுக்காடு வழியாக தான் வருவோம். ஸோ இந்த வாட்டி வந்து லாரிப்பேட்டை வழியாக நம்ம முன்னாடி வந்திருக்கிறோம். இங்கே முன்னாடி பார்த்தீங்கன்னா பழைய சோஃபாலாம் வந்து விற்றுட்டு இருந்தாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா நாட்டுக்கோழி, அப்புறமேட்டு வந்து காடை மூட்டைலாம் வந்து விற்றுட்டு இருந்தாங்க. நாட்டுக்கோழிலாம் வந்து உயிரோட கோழியாக வந்து விற்றுட்டு இருந்தாங்க. அப்படியே நிறைய போகும்போது பார்த்துட்டு போனீங்கன்னா நிறைய காய்கறி கடை, அப்புறம் பழங்கள் கடைலாம் நிறையா வந்து விற்றுட்டு இருந்தாங்க. அப்புறம் துணி கடை, அப்புறம் பார்த்தீங்கன்னா வெளியில் சப்பல்ஸ்லாம் வந்து விற்றுட்டு இருந்தாங்க. செருப்புலாம் பார்த்தீங்கன்னா 100 ரூவான்னு சொல்லிட்டு விற்றுட்டு இருந்தாங்க. ஆரஞ்சுலாம் பார்த்தீங்கன்னா 1.5 கிலோ 100 ரூவான்னு சொல்லிட்டு விற்றுட்டு இருந்தாங்க. ஸோ நாங்கள் மீன் வாங்க போகும்போது பார்த்தீங்கன்னா 7, 7:30 இருக்குங்க. அப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அப்போ அந்த டைம்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து மீன் வாங்குறதுக்கு வந்திருக்கிறாங்க. முன்னாடி பார்த்தீங்கன்னா நான் வந்து சரியான டிராஃபிக்காக இருக்குங்க. அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா புதினா தழை, கொத்தமல்லி தழை, அப்புறம் கருவேப்பிலை பார்த்தீங்கன்னா வந்து விலை கம்மி தான். ஒரு கட்டை பார்த்தீங்கன்னா ஒரு 10 ரூபா தான் சொல்லுவாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இலந்த பழம்லாம் விற்றுட்டு இருந்தாங்க. இலந்த பழம்லாம் நம்ம ஸ்கூலுக்கு முன்னாடி வெளியில் விற்றுட்டு இருப்பாங்க. ஸோ இப்போ வந்து இந்த மார்க்கெட்டில் வெளியில் இருக்குது. ஸோ நீங்கள் யாராவது வந்தீங்கன்னா, இன்றைக்கி வந்தீங்கன்னா இலந்த பழமும் நீங்கள் வந்து வாங்கிட்டு போய்க்கலாம். இலந்த பழம்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு படி வந்து 100 ரூபாய்க்கு விற்றுட்டு இருந்தாங்க. ஸோ நாங்கள் வந்து அரை படி வாங்கினோம், 50 ரூபாய்க்கு வாங்கினோம் நாங்கள். அப்புறம் பார்த்தீங்கன்னா சுண்டக்காய், பிரண்டெல்லாம் வச்சுருந்தாங்க. ஸோ இங்கே மார்க்கெட்டில் வெளியில் பார்த்தீங்கன்னா எப்போவுமே வந்து சுண்டக்காய் இல்லைன்னா பிரண்டை வந்து இருக்கும். இப்போ வந்து அவ்வளோ வந்து கிடைக்கிறது இல்லை. இப்போ நாங்கள் மார்க்கெட் வந்தாவே சுண்டக்காய் இல்லைன்னா பிரண்டை வந்து வாங்குவோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா மார்க்கெட் வெளியில் நாங்கள் வந்து வண்டி நிப்பாட்டிட்டு அப்புறம் வந்து நாங்கள் நடந்து போயிட்டுருந்தோம். நீங்கள் லாரிப்பேட்டை வழியாக முன்னாடி மார்க்கெட் வந்தீங்கன்னா டூ வீலரு பார்த்தீங்கன்னா வண்டி நிப்பாட்டுறதுக்கே வந்து சிரமமாக தான் இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபோர் வீலரு பார்த்தீங்கன்னா அது வரும்போதே வந்து முன்னாடி டோக்கன் மாதிரி வாங்கிப்பாங்க. டோக்கன் மாதிரி வாங்கிட்டு அப்புறம் என்ட்ரி ஃபீஸு வந்து கட்டுற மாதிரி இருக்கும். நீங்கள் கார் ஏதாவது கொண்டு வந்தீங்கன்னா பின்னாடி வந்து புல்லுக்காடு வழியாக வந்துருங்க. ஸோ அது வந்து உங்களுக்கு ரொம்ப பெஸ்ட்டாக வந்து இருக்கும். ஏன்னா ரீட்டைல் மார்க்கெட்டுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா வந்து கார் நிப்பாட்டுறது பார்த்தீங்கன்னா இட வசதி இருக்குது. ஸோ அதனால தான் நான் வந்து புல்லுக்காடு வழியாக வாங்கன்னு சொல்லிட்டு சொன்னேன் நான். ஸோ அப்படியே நாங்கள் வந்து வண்டியில் இறங்கி நடந்து போயிட்டுருந்தோம். ஸோ அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே முன்னாடியே வந்து அப்படி ஒரு கடையை பார்த்துட்டு வந்தோம். அப்புறம் இந்த கடையில் பார்த்தீங்கன்னா வந்து உப்பு வைக்கிற ஜாடியெலாம் வந்து விற்றுட்டு இருந்தாங்க. ஸோ அதை அப்படியே பார்த்துட்டு நாங்கள் போயிட்டுருந்தோம். மார்க்கெட்டு வெளியில் பார்த்தீங்கன்னா நிறையா பொருள் வந்து விற்றுட்டு இருந்தாங்க. ஸோ அருவாமனை, கத்தி, ஸோ அதெல்லாம் போக போக அப்படியே முன்னாடி வரும். அப்புறம் இங்கே பாருங்கள் வந்து சக்கரவள்ளி கிழங்குலாம் வந்து விற்றுட்டு இருந்தாங்க. ஸோ கிழங்குலாம் அப்படியே பார்த்துட்டு அப்புறம் கேரட்லாம் வந்து விற்றுட்டு இருந்தாங்க. அப்புறம் தேங்காய்லாம் வந்து இருக்குது. நாங்கள் எதுவும் விலை கேட்கல, அப்படியே வந்து நாங்கள் போயிட்டுருந்தோம். இங்கே பாருங்கள் மாங்காய்லாம் வந்து விற்றுட்டு இருந்தாங்க. அப்புறம் ஃப்ரூட்ஸ் கடையில் பார்த்தீங்கன்னா மாதுளை வந்து கிலோ 100 ரூவாய்ன்னு சொல்லி விற்றுட்டு இருந்தாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா பெரிய வெங்காயம்லாம் பார்த்தீங்கன்னா 4 கிலோ 100 ரூபான்னு விற்றுட்டு இருந்தாங்க. அப்புறம் தக்காளிலாம் பார்த்தீங்கன்னா வந்து 1.25 வந்து 70 ரூபாய்க்கு விற்றுட்டு இருந்தாங்க. இப்போ தக்காளி விலையும் பார்த்தீங்கன்னா ஜாஸ்தியாக தான் வந்து இருக்குது. அப்படியே போகும்போது பார்த்தீங்கன்னா வந்து பாத்திர கடையில் வந்து இருந்துச்சு. சரி, மார்க்கெட்டுக்கு வெளியில் வந்தீங்கன்னாவே எல்லா பொருளும் வந்து இருக்கும். உங்களுக்கு எது இல்லைன்னு இருக்காது. நீங்கள் மீன் வாங்க போனீங்கன்னாவே எல்லாமே வந்து இருக்கும். காய்கறி, பழங்கள் எல்லாமே வந்து இருக்கும். நீங்கள் வெளியில் எதுவும் வாங்க தேவையே இல்லை. லாஸ்ட்டு வீடியோவில் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப thanks. மறக்காமல் நம்ம சேனலில் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம மார்க்கெட்டுக்குள்ளார வந்தாச்சு.
எப்போவுமே நம்ம வந்து பேக் கேட் வழியாக தான் வருவோம். இந்த வாட்டி வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட் கேட் வழியாக தான் வந்திருக்கிறோம். இங்கே முன்னாடி பார்த்தீங்கன்னா ப்ரான் வந்து வச்சுருந்தாங்க. ப்ரான் பார்த்தீங்கன்னா 400 500 வந்து சொன்னாங்க. இன்றைக்கி மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா ஊளி மீன் பார்த்தீங்கன்னா அவ்வளோக்கெல்லாம் இல்லைங்க, ரொம்ப கம்மியாக தான் இருந்துச்சு. ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா 100 ரூவா 200 ரூவா சொன்னாங்க. இந்த அண்ணா கையில் வச்சிருக்கிறது பார்த்தீங்கன்னா முரல் மீனுங்க. பாருங்கள் எவ்வளோ நீட்டமாக வந்து இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா கையில் வச்சிருக்கிறது பார்த்தீங்கன்னா பெரிய டூனா ஃபிஷ்ஷுங்க. அப்புறம் இந்த அண்ணா கையில் வச்சுருக்கிறது பார்த்தீங்கன்னா பேம்ப்ராட் ஃபிஷ்ஷுங்க. நான் வந்து இவரோட நம்பர் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேங்க, நீங்கள் கான்டாக்ட் பண்ணி பாருங்கள். இவர்கிட்ட பார்த்தீங்கன்னாங்க கடல் மீனும் இருக்குது, அப்புறம் பார்த்தீங்கன்னா டேம் மீனும் வந்து வச்சுருக்காங்க. இவரோட கடை பேர் வந்து MHR fish கம்பெனிங்க. இவர் வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் தான். இன்றைக்கி மார்க்கெட்டில் ஜிலேபி மீன் பார்த்தீங்கன்னா 1.5 கிலோவே பார்த்தீங்கன்னா 100 ரூபா தாங்க. ஸோ இது வந்து டூனா ஃபிஷ்ஷுங்க. கிலோ பார்த்தீங்கன்னா 240 ரூபா சொன்னாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா வஞ்சரம் ஊளி மீன்லாம் வச்சுருந்தாங்க. ஊளி மீன் பார்த்தீங்கன்னா பெருசாக வந்து இருக்குதுங்க. ஸோ இங்கே பாருங்கள், பெரிய சைஸ் வஞ்சரம்னா பார்த்தீங்கன்னா கிலோ 900 ரூபாங்க. சின்ன சைஸ் வஞ்சரம் பார்த்தீங்கன்னா கிலோ வந்து 450 ரூபாங்க. இந்த அண்ணா வந்து கட் பண்ணுறாரு, நாங்கள் வந்து வீடியோ பிடிச்சிட்டு இருந்தாங்க. இந்த அண்ணா கட் பண்ணுற மீன் பார்த்தீங்கன்னா கட்டைப்பாறைங்க. இது வந்து பெரிய சைஸ் கட்டைப்பாறை மீனுங்க. இதான் வந்து வெட்டிட்டு இருந்தார். பெரிய சைஸ் கட்டைப்பாறை மீன் பாருங்கள் எவ்வளோ பெருசாக வந்து இருக்குதுன்ட்டு. இந்த கட்டைப்பாறை பார்த்தீங்கன்னா சின்ன சைஸ் பார்த்தீங்கன்னா கிலோ 100 ரூபாய்க்கு விற்றுட்டு இருந்தாங்க. ஸோ நாங்கள் பெருசு வந்து விலை எதுவும் கேட்கல. நாங்கள் இந்த கடையும் நம்ம சப்ஸ்கிரைபர் கடை தாங்க. இங்கேயும் நீங்கள் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். இவரோட கடையில் பார்த்தீங்கன்னா அயில மீன், அப்புறம் வந்து மத்தியில் வச்சுருந்தாங்க. மத்தியில் பார்த்தீங்கன்னா 1.5 கிலோ 100 ரூபா தான். அப்புறம் பார்த்தீங்கன்னா டேம் அவல் பார்த்தீங்கன்னா கிலோ 110 ரூபாங்க. வெளியில் பார்த்தீங்கன்னா 120 ரூபாய்க்கு விற்றுட்டு இருந்தாங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா அயில, அப்புறம் பார்த்தீங்கன்னா பெரிய சைஸ் மத்தி மீன்லாம் வந்து இருந்துச்சுங்க. அப்புறம் ப்ரான்லேயே பார்த்தீங்கன்னா செம்மீன் ப்ரான்லாம் வந்து சொல்கிறாங்க. செம்மீன் ப்ரான்னு சொல்லிட்டு இருக்குது. ஆனால் அதில் பார்த்தீங்கன்னா விலை கம்மி தாங்க. நீங்கள் பார்க்குற மீன் வந்து மடவா மீனுங்க. கிலோ பார்த்தீங்கன்னா 350 ரூபாங்க. அப்படியே ஒவ்வொரு மீனாக பார்த்துட்டு போயிட்டு இருந்தாங்க. இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் பார்த்துட்டு கூட்டம் வந்து ஜாஸ்தியாக தாங்க இருந்துச்சு. இப்போ நான் காமிக்கிற மீன் பார்த்தீங்கன்னா வெலை மீனுங்க. வெலை மீன் பார்த்தீங்கன்னா வந்து கிலோ வந்து 550 ரூபா வந்து சொன்னாங்க. அடுத்தது இங்கே பாருங்கள், பெரிய சைஸ் வஞ்சரங்க. வஞ்சரம் பார்த்தீங்கன்னா வந்து கிலோ வந்து 900 ரூபா சொன்னாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா நாங்கள் வேறு கடைக்கு போயிட்டோங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா வந்து ஊளி மீன்லாம் வச்சுருந்தாங்க. இங்கே பாருங்கள், சங்கரா மீன் பார்த்தீங்கன்னா 300 ரூபாங்க கிலோ. கட்டப்பாறை வந்து கிலோ 100 ரூபாங்க. அடுத்தது வந்து பால் சுறா தாங்க. பால் சுறா பார்த்தீங்கன்னா 180 ரூபாங்க. பால் சுறாவில் வந்து என்ன பெனிஃபிட் இருக்குதுன்னு கமெண்ட்ஸில் வந்து சொல்லுங்கள். அப்புறம் நெத்தியில் பார்த்தீங்கன்னா கிலோ 150 ரூபாங்க. கிழங்கா மீன் வந்து 120 ரூபாங்க. நிறைய பேர் வந்து கிழங்கா மீன் வந்து கேட்குறீங்க. இந்த நண்டு பாருங்கள், இந்த நண்டு வந்து கிலோ 100 ரூபான்னு சொன்னாங்க. இது நல்லா கறி இருக்குன்னு சொன்னாங்க. இது வந்து கடல் வாவல் தாங்க, 300 ரூபா சொன்னாங்க கிலோ. இந்த மீன் கடல் புறாங்க, கிலோ 250 ரூபா. கிழங்கா மீன் சாப்பிட்டா வாய் பிடிச்சிக்கணும்னு சொல்கிறாங்க. இது உண்மையான்ட்டு நீங்கள் கமெண்ட்ஸில் வந்து சொல்லுங்கள். இது வந்து சின்ன வெள்ளா மீனுங்க, கிலோ வந்து 250 ரூபா. அப்புறம் மார்க்கெட்டில் ரேட் என்னன்னு